ஹலோ ஆல், என்னோடய ஓடிஜி பற்றின வீடியோ தான் இது. இந்த ஓடிஜி பார்த்திங்கன்னா பிவிஆர் கிராண்ட் மாலில் இருக்க குரோமாவில் தான் வாங்கினேன். ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ரிவ்யூ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். இது கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஃபைனலாகவும் பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் இருந்த பீஸ் தான் வந்து எனக்கு கிடச்சிது. ரொம்ப டிமாண்டில் இருந்த ப்ராடக்ட் இது. ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து என்னால் என்கிட்ட இருக்க பழைய ஓடிஜியில் வந்து பேக் பண்ண முடியல, ஆர்டர்ஸ் அதிகமாக வர வர. ஸோ டிஸ்பிளேயில் இருக்க பீஸாவது கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம். பில் பண்ண அப்புறம் தான் சொன்னாங்க, இதோட அந்த அவுட்டர் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, கார்ட்போர்ட் பாக்ஸ், அதெல்லாம் இருக்காது மேம் டிஸ்பிளேயில் இருக்க பீஸில். ஸோ நாங்கள் நீட்டாக பபிள் ரேப் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி தான் கொடுத்தாங்க. இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வாங்கினேன் அப்படின்னா, இதில் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும், அகலம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். மற்ற இதுலலாம் கொஞ்சம் வந்து அகலம் கம்மியாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ப்ரௌனிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெக்டாங்கிள் டின் இல்லைனா வந்து ஸ்கொயர் டின் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது இப்படி அகலமாக இருந்தால் நம்ம ரெண்டு மூணு டின் வந்து ஒரே டைமில் வச்சு பேக் பண்ண முடியும். அதுக்குள்ளவே அதோட ஆக்சசரிஸ் அண்ட் வாரண்டி கார்டு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு நிறைய ஓடிஜி வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு கடைசியாக தான் இது வாங்கினேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் வாங்குறத விட இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம ஆஃப்லைனில் வாங்குறது தான் பெஸ்ட்டு. நாமளே போய் பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா டேமேஜ் இருந்தால் உடனே திருப்பி கொடுக்க முடியும். ஆன்லைன் ஆன்லைன்லேயே கொடுக்கலாம், பட் நம்ம அதுக்காக வெயிட் பண்ணணும். அதனால அது மேலெல்லாம் ஒடுங்கி வந்துடுமோ அந்த மாதிரிலாம் ஒரு பயம் இருந்துச்சு. அதனால டைரெக்டாகவே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. டைரெக்டாக வாங்கும் போது பீஸில் வந்து எதுவும் டேமேஜ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன் மந்த்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. கமர்ஷியல் பர்பஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய ஓடிஜி வாங்குறது தான் பெஸ்ட்டு. இனிஷியலாக தானே ஸ்டார்ட் பண்ணுறோம், இப்போ சின்னதாக வாங்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்துட்டு இந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போது நான்லாம் வாங்குற மாதிரி ரெண்டாவது டைம் ஒருக்க மறுபடியும் ஓடிஜி வாங்குற வேலை இருக்காது. இதில் பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடியில் தான் வந்து இதோட பாட்டம் இருக்கும், ஓடிஜியோட பாட்டம். ஸோ நம்ம வந்து ஏதாவது ஸ்பில் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த ட்ரேவை மட்டும் வெளியில் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வச்சுக்கலாம். என்னோடய பழைய ஓடிஜியில் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை. அதில் வந்து ஸ்பில் ஆகிறதுலாம் உள்ளேயே இருந்து அது க்ளீன் பண்ண முடியாமல் அப்படியே அழுக்கு மாதிரியே இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு பிளாஸ்டிக்கில் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி அதுலேயே ஃபிட் ஆகி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதில் பேக் பண்ணது பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸ் மெல்ட் பண்ணி என் குட்டீஸ்க்காக கொடுத்தேன். அதுக்கப்புறமா அன்றைக்கி வந்து ஆர்டர் வந்து செஞ்சேன். ரெண்டு ட்ரேவை ஒரே டைமில் வச்சு பேக் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. டைம் வந்து ரொம்ப சேவ் ஆச்சு.
ஒவ்வொரு ஓடிஜிக்கும் அதோட வந்து டைம் அண்டு அந்த ராடு மாற்றி வைக்கிறது அதெல்லாம் வந்து மாறும். இதில் பழக கொஞ்சம் எனக்கு டைம் எடுத்துச்சு. கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாலும் மேலே அந்த இது வந்து ப்ரௌனிலாம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்துட்டே இருக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ பழகுனதுக்கப்புறம் வந்துட்டு என்ன டைமிங்கில் வைக்கணும், அதே மாதிரி என்ன டிகிரியில் வைக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. இதில் மொத்தமாக மூணு நாப் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா டெம்பரேச்சரை செட் பண்ண, செகண்ட் ஒன் வந்து டாப் ராடா இல்லை பாட்டம் ராடா இல்லை ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ராடான்னு சொல்லி செட் பண்ண, தேர்ட் ஒன் வந்து டைமர், நம்ம என்ன டைமில் வந்து வச்சுக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸா தேர்ட்டி மினிட்ஸா அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்காக. உங்களுக்கும் ஓடிஜி வாங்குகிற பிளான் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி டைரெக்டாக போய் பார்த்து வாங்குங்க. Thank you.